ஒரு இடஒதுக்கீடு வாங்கி தந்தாலே அது மிகப்பெரிய ஒரு சாதனை. ஆனால் 6 இடஒதுக்கீடுகளை ஒரு மனிதர் பெற்றுக் கொடுக்கிறார் என்றால் எவ்வளவு உறுதியாக இருப்பார்கள். அதான் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் ஆணையத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒரு நோட்டீஸ் கொடுக்குது. என்னன்னு, 3 மாதத்திற்குள் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தரவுகளை சேகரித்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு பரிந்துரை செய்யுங்கள். அந்த இவ்வளோ காலமாக போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான உயிர்களை நாங்கள் இழந்தோம். லட்சக்கணக்கான என் சொந்தங்கள் சிறைக்கு சென்றார்கள். எதுக்கு? 2 மணி நேரத்துக்கு மேலே எவ்வளோ ஊருக்கு பேசுறது. சப்ஜெக்ட்னா சப்ஜெக்டுன்னு இல்லை, இது செய்ய வேண்டிய கடமைகள், அரசு செய்ய வேண்டிய கடமைகள் இதெல்லாம். அப்போ ஆனைமுத்து ஐயா அவர்கள் இரண்டாவது மூர்த்தி. மூணாவது மூர்த்தி நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் முக்கியமான மூர்த்தி. ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்திய அளவிலே இடஒதுக்கீடுகளை வழங்கினார் என்றால் அதை போராடி பெற்றார். இன்று இந்திய வரலாறு இல்லை, உலக வரலாற்றிலே 6 இடஒதுக்கீட்டுகளை பெற்ற எந்த தலைவரும் கிடையாது. ஒரே தலைவர் மருத்துவர் ஐயாவை தவிர வேறு யாரும் கிடையாது. உலக அளவில் 6 இடஒதுக்கீடுகள் நினைத்து பாருங்கள். ஒரு இடஒதுக்கீடு வாங்கி தந்தாலே அது மிகப்பெரிய ஒரு சாதனை. ஆனால் 6 இடஒதுக்கீடுகளை ஒரு மனிதர் பெற்றுக் கொடுக்கிறார் என்றால் எவ்வளவு உறுதியாக இருப்பார்கள். அதான் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். 20 விழுக்காடு எம்பிசி, 3.5 விழுக்காடு இஸ்லாமியர்களுக்கு, 3 விழுக்காடு உள்ஒதுக்கீடு அருந்ததிய சமுதாயத்திற்கு, பட்டியலின மக்களுக்கு இந்திய மருத்துவ படிப்பிலே இடஒதுக்கீடு 15 + 7, 7.5 விழுக்காடு. அதன் பிறகு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு. கிட்டத்தட்ட 6 இடஒதுக்கீடு பெற்று, இந்த இடஒதுக்கீடுல எப்படி பெற்றார் என்றெல்லாம் இது மட்டும் 5 மணி நேரம் பேசலாம். அவ்வளோ நேரம் பேசிட்டு போகலாம். அவ்வளோ செய்திகள் இருக்கு, பேசுவதற்கு இருக்கு. அவ்வளோ செய்தி இருக்கின்ற நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். அதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? இந்தியாவுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட 150 கோடி. இன்னைக்கு 142 இருக்கலாம், 145, 140, 2027 தெரிஞ்சிடும் நமக்கு. 150 வச்சுங்க. அதில் 100 கோடி மக்கள் இன்றைக்கு ஓபிசி மக்கள் இந்தியாவில். இந்த 100 கோடி மக்களுக்கு பயன்படுகின்ற 27 விழுக்காடு இடஒதுக்கீடு கல்வியிலையும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி, 2 பேருமே 2 இடஒதுக்கீடு வாங்கி தந்தது யாருன்னா நம்ம சொந்தக்காரங்க தான். நினைச்சு பாருங்க. 100 கோடி மக்களுக்கு இன்னைக்கு பயன்படுகின்ற இடஒதுக்கீடுகளை பெற்றது இருவருமே, ஆனைமுத்து ஐயாவும் நம்முடைய மருத்துவர் ஐயாவும்.
இதை நீங்கள் எல்லாம் பெருமையாக பார்க்க வேண்டும். ஆனால் மற்றவர்கள் இதை பொறாமையாக பார்ப்பார்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உண்மை என்றுமே மறைக்கப்படும், மறுக்கப்படும். ஆனால் தொடர்ந்து நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகளை நடத்தி கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தடுத்து அடுத்து நம்ம மறைக்கப்பட்ட வரலாறுன்னு ஏகப்பட்டது இருக்கு. இது ஒரு பக்கம். இப்போதான் நான் பாயிண்ட்டுக்கு வரேன். கடந்த காலம் சரி, இனி என்ன செய்ய வேண்டும்? இதுதான் இன்றைய இளைஞர்களுக்கு தெரிய வேண்டும், அனைவருக்கும் தெரிய வேண்டும். இது ஒரு பக்கம் நம்முடைய கடந்த கால வரலாறு, இவ்வளோ காலமாக இதற்காக போராடினார்கள், ஆனாலும் இன்று நாம் அதை பெற்றோமா என்றால் இல்லை. இனி என்ன செய்ய வேண்டும்? தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய வேண்டும்? இந்தியாவில் என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு உதாரணம். என்ன உதாரணம் என்றால், 2004 பாட்டாளி மக்கள் கட்சி மத்திய அரசின் அங்கமாக இருந்தது. கூட்டணி ஆட்சி நடந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி அங்கமாக இருந்தது. இந்த கூட்டணி ஆட்சியினுடைய பலம், வலிமை அங்கமாக இருந்த காரணத்தால் தான் நம்முடைய முனைவர் தனவேல் அவர்கள் சொன்னது போன்று பட்டியலின மக்களுடைய நீண்ட கால கோரிக்கையை என்னால் நிறைவேற்ற முடிந்தது. ஒரு அமைச்சராக இருந்த காலத்தில் தான் எவ்வளோ எதிர்ப்புகளை மீறி சுப்ரீம் கோர்ட்டில் கண்டெம்ட்டாக நான் போய் நிற்கிறேன்னு நான் சொன்னேன். அந்த ஃபைலில் எழுதுங்கன்னு சொன்னேன். என்னுடைய செக்ரட்டரி இருந்தார், ப்ளீஸ் ரைட் இந்த ஃபைல், contempt I am responsible. அப்புறம் தான் செக்ரட்டரிக்கு தைரியம் வந்தது. இல்லைன்னா பேசி கீசி என்னை இது பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது ஆட்சி அதிகாரம் இருந்த காரணத்தால் தான் அது தைரியமாக என்னால் செய்ய முடிந்தது. அதை செய்ய சொன்னது மருத்துவர் ஐயா அவர்கள். அதே போன்று மத்திய அரசிலே அங்கமாக இருந்த காரணத்தால் தான், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி நடந்த காரணத்தால் தான் ஐயா அவர்கள் அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் அந்த தலைவர்கள் கூட்டத்திலே கலந்து நீங்கள் எங்களுக்கு உறுதி கொடுத்த 27 விழுக்காடு இதர பிற்படுத்த மக்களுக்கு கல்வியிலே உறுதி கொடுத்த அந்த 27% என்ன ஆச்சுன்னு கேள்வி கேட்டார் ஐயா. கேள்வி கேட்ட சோனியா காந்தி அம்மையாரை பார்த்து ஐயா அவர்கள், நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுவோம் என்று எழுந்து நின்று தைரியமாக பேசினார் மருத்துவர் ஐயா அவர்கள். அன்று காலையிலே சோனியா காந்தி அம்மையார் பயந்து, டாக்டர் ராமதாஸ் கூல் டவுன், உட்காருங்க, please sit, don't be angry, please sit.
எல்லா தலைவர்களும் இருக்கின்றார்கள். பிரதமர் பிரணாப் முகர்ஜி போன்ற லாலுவிலிருந்து எல்லா தலைவர்களும் இருக்கின்றார்கள், எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அங்கு அந்த கூட்டத்திலே ஐயா எழுந்து தைரியமாக பேசினார்கள். பிறகு சோனியா காந்தி அம்மையார் சொன்னார்கள், we will meet again this evening. அதாவது இது வரைக்கும் நடந்ததே கிடையாது, ரெண்டு கூட்டம் ஒரே நாள் நடந்தது கிடையாது. அன்று மாலை மீண்டும் கூடுகிறார்கள். இந்த இடைக்காலத்தில் ஐயா அவர்கள் எல்லா பற்றியும் பேசுகிறார். கலைஞர் தான் அதிகமாக பேசினார், ஆனால் ஒரு வார்த்தை பேசல. திமுக பிரதிநிதி அந்த கூட்டத்தில் இருந்தாங்க, அவங்க வாயை திறக்கல. பிறகு மாலையிலே ஒரு முடிவு செய்கிறார்கள். என்ன முடிவு? இந்த ஆண்டு, அதாவது அந்த ஆண்டிலிருந்து 2006 இந்தியாவிலே இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு கல்வி நிலையங்களில் 27 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாங்கள் வழங்குவோம் என்ற அறிவிப்பு அன்னைக்கு வருது. இதுதானே நம்ம கேட்கிறோம், ஆட்சி அதிகாரம் கொடுங்க. கொடுத்தா டக்கு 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 எவ்வளோ செஞ்சுட்டு போகலாம். அன்றாட ஒரு கையெழுத்து போட்டு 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 27% இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு விபி சிங் அவர்கள் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் தான் போட்டார். ஆனால் இந்த பிறகு கான்ஸ்டிடியூஷனில் ஆர்டிகல் 15(5) ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது, அரசியல் சாசன சட்ட திருத்தம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அதெல்லாம் தேவை கூட கிடையாது. எவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்கு, செய்யலாம். இப்போ நம்மளோட நிலைப்பாடு என்ன தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் நாம் ஆள வேண்டும், ஆட்சி அதிகாரம் வந்தால்தான் இதெல்லாம் நம்மால் செய்ய முடியும். காரணம், இப்போ இருக்கின்றவர்கள், அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள், அவர்களுக்கு நன்றாக தெரியும் அதிகாரம் இருக்கிறது, ஆனால் இல்லை. இந்த எஸ்ஜே சூர்யா மாதிரி இருக்கு இல்லை, இருக்கு இல்லை அப்படி இப்படி. யாரை ஏமாத்துறீங்க? முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ளே பேசுகிறார், சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே நடத்துவதற்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, மத்திய அரசுக்கு தான் இருக்கிறது என்று. நானும் மருத்துவர் ஐயாவும் முதலமைச்சர் அவர்களை 4 முறை நேரிலே சந்தித்தோம். 4 முறை இல்லை, நான் 3 முறை, ஐயா 2 முறை, 4 ஆண்டு காலத்தில். எதற்கு? இதற்கு முந்தைய ஆட்சி காலத்திலே வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கினார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் வழங்கினார்கள். ஒரு மாதத்திற்கு முன்பு வழங்கியிருந்தால் எந்த சட்ட சிக்கலும் வந்திருக்காது, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில். ஆனாலும் வழங்கினார்கள்.
அதில் பிறகு வந்த திமுக ஆட்சி சரியான முறையிலே நீதிமன்றத்திலே கையாளவில்லை. வாதங்கள் சரியான முறையில் வைக்காத காரணத்தால் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை தடை செய்தது. உச்சநீதிமன்றம் சென்றோம். உச்சநீதிமன்றத்திலே நீதிபதிகள் மிக தெளிவாக தீர்ப்பு வழங்கினார்கள். என்ன, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. அந்த தீர்ப்பிலே 68வது பக்கம் 73வது பக்கத்தில் இருக்கு. தாராளமாக கொடுங்கள், ஆனால் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள், அவ்வளவுதான். எந்த இடத்துலையும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் நீங்கள் வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்கணும்னு தீர்ப்பில் எங்கேயுமே இல்லை. தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமே கிடையாது. தரவுகள் அரசு கம்ப்யூட்டரில் உள்ள இருக்கு. பட்டன் தட்டினா ஒரு நாளில் தரவுகளை எடுத்துடலாம். ஆனால் 4 வருஷமா பட்டன் தட்டாம முதலமைச்சர் காத்துட்டு இருக்கிறார். எதுக்கு காத்துட்டு இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியல. ஆனால் இதே முதலமைச்சர் அவர்கள் 4 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் அவர் சந்தித்த நேரத்திலே உறுதியாக நான் தருகின்றேன் என்று உறுதியாக இருந்தார். அவருடைய பாடி லாங்குவேஜ் நான் பார்த்தேன். தைரியமா போங்க. ஒரு முறை என்னுடன் சொன்ன பொழுது, ஏன் இந்த செஷன் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னப்போ, போங்க நாங்கள் ஸ்பெஷல் செஷன் வைக்கிறோம், அசம்பிளி செஷன் ஸ்பெஷலாக வச்சு நாங்கள் இதை பாஸ் பண்ணுறோம் அப்படி அந்த அளவுக்கு சொன்ன முதலமைச்சர் 3 ஆண்டுகளுக்கு பிறகு நான் கொடுக்கின்றேன் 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 ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் பல முறை சொல்லி வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் அவர்கள் 3 ஆண்டுக்கு முன்பு நான் ஒரு முறை செல்கிறேன். உடனடியாக ஏங்க திருப்பி திருப்பி தொந்தரவு பண்ணுறீங்க என்ன, அதான் பிரச்சனை இருக்குன்னு சொன்னார். எனக்கா கோவம் வந்துடுச்சு. பக்கத்தில் துரைமுருகன் அங்கிள் இருக்கிறார், அவர் பக்கத்தில். நான் கேட்டேன் என்ன பிரச்சனைங்கன்னு கேட்டேன். இல்லை, நாங்களும் குழுவாக தான் போனோம், ஒரு பாலு, ஏகேஎம், ஜிகேஎம் எல்லாம் தான் போனோம். 3 ஆண்டுகளுக்கு பிறகு அப்புறம் அவர் அவங்க தனி செயலாளரை பார்த்து, இப்போ இருக்கிற சீஃப் செக்ரட்டரி அவர் பார்த்துட்டு பார்த்தார் முருகானந்தம். முருகானந்தம் எழுந்து நின்று, இல்லை சார் இப்படி சார், அது வந்து வன்னியர்களுக்கு வந்து 12% வருது, 14% வருது, அதனால் பிரச்சனை. நான் கேட்டேன் எந்த டேட்டா வச்சு சொல்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை சார் இது இதுன்னு சொல்லிட்டு பாலு அது கொடு நான் சொல்லிட்டு பாலுகிட்ட டேட்டா நம்ம வச்சுருக்கோம் டேட்டா எல்லாம் இல்லை எங்கே இருக்குது வன்னியர்களுக்கு எந்த பர்சன்டேஜ் வருதுன்னு. குரூப் ஏல 4% வருது, குரூப் பியில் 7% வருது, குரூப் சியில் 8 9 8.5% 9% வருது, குரூப் டியில் 10 10.5 10 அப்படி வருது. குரூப் டின்னு என்ன, கிளர்க்கு, இந்த பிளம்பரு, கார்பெண்டரு. எங்களுக்கு குரூப் ஏ வேணும்.
சொன்ன உடனே இல்லைங்க அப்படிங்க அப்படிங்க சொல்லிட்டு அப்புறம் சொல்லிட்டேன், don't misguide the chief மினிஸ்டர்னு சொல்லிட்டேன். அங்கேயே சொன்னேன் நான். அப்புறம் முதலமைச்சர் அவர் ஏதோ நான் அவரை பற்றி சொல்லிட்டேன்னு நினச்சிட்டு அவருக்கு கொஞ்சம் என்ன மேலே வருத்தம். 2 பாட்டில் தண்ணி குடித்தேன் அன்றைக்கி. ஏன்னா இது உணர்வுபூர்வமாக இருக்கிறது. இதுக்காக தான் நாங்கள் எங்கள் தியாகிகளை எவ்வளோ உயிரை நாங்கள் இழந்தோம் ஐயா, எவ்வளோ உயிரை நாங்கள் இழந்தோம். இது வரைக்கும் அன்னைக்கு ஒரு நாளில் 21 உயிர், அந்த ஒரு போராட்டத்தில் 25 உயிர், அந்த இவ்வளோ காலமாக போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான உயிர்களை நாங்கள் இழந்தோம். லட்சக்கணக்கான என் சொந்தங்கள் சிறைக்கு சென்றார்கள். எதுக்கு? எங்களுக்கு படிப்பு வேணும், எங்களுக்கு வேலை வேணும், நாங்கள் சுயமரியாதை வாழணும். வாழக்கூடாதையா? எங்களுக்கு சமூக நீதி வேணும்னு அதுக்காக தான் நாங்கள் போராடிட்டு வரோம். எங்கள் ஐயா கட்சியே தொடங்குனது காரணம் சமூக நீதிக்காக தொடங்கினார் எங்கள் கட்சியை. நாங்கள் போராம வேற யார் போராடுவா? தம்பி கழுத்தறுத்துட்டார். அதன் பிறகு சட்டமன்றத்துக்குள்ள சொல்றார், என்ன சொல்றார் முதலமைச்சர்? வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் உள்ஒதுக்கீடு வழங்க முடியும்னு முதலமைச்சர் சொல்றார் சட்டமன்றத்துக்குள்ள. இது எவ்வளோ பெரிய ஒரு மோசடி. டீசெண்டாக சொல்றேன், மோசடின்னு. ஏன் இது 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்ல வேண்டியது தானே? இன்னைக்கு எதுக்கு சொல்லணும்? நாங்கள் முதல் முதலாக உங்க சந்தித்த நேரத்தில் அன்னைக்கு நீங்கள் எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே, இல்லைங்க இது மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாதான் நாங்கள் இங்கே தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்போம்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. எதுக்கு எங்களை நம்ப வச்சீங்க? உச்சநீதிமன்றம் தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கு. அந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி ஒரு அரசாணையை வெளியிட்டார், ஒரு கெசட் நோட்டிபிகேஷன் வெளி வருது. அதற்கு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை புதுசாக நிறுவுகிறார்கள். தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் ஆணையத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒரு நோட்டீஸ் கொடுக்குது. என்னன்னு, 3 மாதத்திற்குள் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தரவுகளை சேகரித்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு பரிந்துரை செய்யுங்கள். அப்ப எவ்வளோ பொய் பின்னாடி சொல்றார் முதலமைச்சர். கவர்மெண்ட் நோட்டிபிகேஷன் இருக்கு, ஜிஓ இருக்கு. தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் 3 மாதம், அப்புறம் இன்னொரு 3 மாதம், அப்புறம் 6 மாதம், அப்புறம் 6 மாதம், 6 மாதம், 6 மாதம், 6 மாதம். பிஸ்கெட்டு இந்த வடையும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காஃபி, பிஸ்கெட்டு, வடை, வேற என்ன பண்ணு? Backward class commission.
காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அவங்களையும் இதுதான், இதே தானே தலையெழுத்து. அதிகாரம் இருந்தும் நான் கேட்கிற முதலமைச்சர் அவர்களே, 4 நாட்களுக்கு முன்பு கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் கர்நாடகாவில் 2வது முறை நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே நடத்துவோம் என்று அறிவித்தார்கள். 2வது முறை இந்த 10 ஆண்டுகளில். அவர்கிட்ட போய் சமூக நீதி பற்றி கற்றுக்குங்க. நீங்க சமூக நீதி பற்றி பேசுறீங்களே, நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசுன்னு பேசுறீங்களே, சமூக நீதி எங்களுடைய உயிர் மூச்சுன்னு பேசுறீங்களே, என்ன மூச்சு அது? சித்தராமையா அவர்கள் 2015 முதல் முதலாக முதலமைச்சராக, முதலில் அங்கே முதலமைச்சராக இருந்த நேரத்தில் எடுத்தார். பிறகு 4 நாட்களுக்கு முன்பு மீண்டும் அதை அறிவித்திருக்கின்றார். என்ன காரணம் சொல்றார் தெரியுமா சித்தராமையா அவர்கள்? மத்திய அரசு எடுக்கின்ற சாதிவாரி கணக்கெடுப்பு அதை தலையை எண்ணுகின்ற கணக்கெடுப்பு, மாநில அரசு எடுக்கின்ற கணக்கெடுப்பு சர்வே தான் எங்களுக்கு கூடுதல் புள்ளி விவரங்கள் வரும், கூடுதல் டேட்டா வரும், அதை வைத்து தான் எங்களுக்கு சமூக நலத்திட்டங்களை வழங்க முடியும், மக்களுக்கு திட்டங்கள் கொடுக்க முடியும், உதவி செய்ய முடியும் என்ற தெளிவான காரணங்களை முன்வைத்திருக்கின்றார் கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள். இதே தான் நாங்கள் பல ஆண்டு பல சொல்லிட்டு இருக்கோம், பல ஆண்டு காலமாக சொல்லிட்டு இருக்கிறோம். எத்தனை கருத்தரங்கள் நடத்தணும் இதே சமூக நீதி பேரவை சார்பில், எத்தனை மாநாடுகள் நடத்தணும், மாநாட்டிலையும் பேசணும், உங்ககிட்டையும் எத்தனையோ முறை வந்து பார்த்தோம், கேட்டோம். ஆனால் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, எங்களுக்கு அதிகாரம் இல்லை, எங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் சட்டமன்றத்துக்கு வெளியிலையும் பொய் பேசுகிற முதலமைச்சர் நான் பார்த்ததில்லை. கர்நாடகா எப்படி அதிகாரம் கிடைச்சது? தெலுங்கானா எப்படி அதிகாரம் கிடைச்சது? தெலுங்கானாவில் சாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்தி முடித்து இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி சமூக நலத்திட்டங்களை கொடுத்து அங்கே தகுதியானவர்களுக்கு கடனும் கொடுத்து முடிச்சிட்டாங்க 3 மாதத்தில் தான். பீகாரிலே 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடத்த முடிக்கப்பட்டது. கர்நாடகாவிலே 2வது முறை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆந்திராவிலே நடந்து கொண்டிருக்கிறது, ஒரிசாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவ்வளோ மாநிலங்களுக்கும் அதிகாரம் இருக்கு, ஆனால் நம்ம முதலமைச்சர் மட்டும் அதிகாரம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு ஜப்பானில் இருக்குது, இந்தியாவில் இல்லை. ஜப்பான் சட்டம் தான் பொருந்தும் தமிழ்நாடு. மற்ற மாநிலங்களில் இந்தியாவிலே 2008 நிறைவேற்றப்பட்ட, நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்திய மக்கள் தொகை, இந்திய புள்ளியியல் விவரம் சேகரிப்பு சட்டம், இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008, அந்த சட்டத்தின் கீழ் இது எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும் இந்த சட்டம். அந்த சட்டத்தின் கீழ் தான் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, பீகார் இந்த மாநிலங்கள் அந்த சட்டத்தின் கீழ் எடுத்திருக்கின்றார்கள். நாங்களும் இந்த சட்டத்தின் கீழ் எடுங்கள் தான் சொல்றோம்.
தூங்குறவரை எழுப்பலாம், ஆனால் தூங்குறப்போ நடித்து கொண்டிருப்பவர்கள் எழுப்ப முடியாது. முதலமைச்சர் அவர்களுக்கு எல்லாம் தெரியும், இதெல்லாம் தெரியும், தெரிஞ்சு வேணுமே இல்லைங்கோ இல்லைங்கோ இல்லைங்கோ. அதிகாரம் கிடையாது. அதிகாரம் இல்லை என்றாலும் எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்பவர்கள் தான் வீரர்கள். அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள், நான் சொல்லலை, நீங்க சொல்றீங்க.